தமிழக வெற்றி கழகத்தின் மாநாட்டுக்கு வருகிற அனைத்து உறுப்பினர்களும், அதாவது அவருடைய கட்சியை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், அவருடைய திரைத்துறை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், அவருடைய வளர்ச்சி சார்ந்தவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் த.வெ.க மாநாட்டிற்கு வரக்கூடியவர்கள் இந்த எட்டு நிபந்தனைகளை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு த.வெ.க கட்சி கழகத்தின் தலைவர் விஜய் வந்து பாத்தீங்கன்னா அறிவிச்சிருக்காரு. ஸோ அதை பத்தின முழு தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க இப்ப நாம தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜய் சார் வந்து அவருடைய தொண்டர்களுக்கு என்ன அறிவுரை கூறுகிறார் விஷயத்த விளக்கமாகவும் விரிவாகவும் பார்க்கலாம். ஸோ இதுல முக்கியமான விஷயமா விஜய் சார் சொல்லியிருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் கேட்டீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தின் மாநாட்டுக்கு வரக்கூடிய அனைத்து உறுப்பினர்களும் கண்டிப்பாக மது அருந்திவிட்டு வரக்கூடாது அப்படின்ற விஷயத்த முதன்மையாக சொல்லியிருக்காரு. இது முக்கியமான விஷயம், யாருமே இந்த தவறை செய்யக்கூடாது. நீங்க வர வழியிலும் சரி போற வழியிலும் சரி எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா மது அருந்தக்கூடாது அப்படின்ற விஷயத்த தெளிவுபடுத்தியிருக்காரு. விக்கிரவாண்டியில வந்து மாநாடு நடத்தப்படும் அப்படின்னு அறிவிச்சாங்க. ஸோ முதல்ல கொஞ்சம் டேட் அறிவிச்சாங்க. ஆனா அந்த டேட்ல மூலியம் வேலைகள் முடிக்க முடியாது, தாமதமாக்கப்படும்ன்ற காரணத்தால டேட்டை வந்து மாத்தி அக்டோபர் டுவெண்ட்டி செவன்த் வந்து பாத்தீங்கன்னா முதல் மாநாடு நடக்கும் மாலை மாலை நான்கு மணி அளவில் அப்படின்ற அறிக்கையை வந்து விஜய் சார் வந்து சமீபத்துல வெளியிட்டிருந்தாரு. நம்மளே அந்த பதிவை பதிவு பண்ணியிருப்போம். நீங்க மாநாட்டுக்கு வரக்கூடிய அனைவரும் இதை கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். நாம வந்து எந்த விதத்திலையும் மக்களையும் மக்களை சார்ந்தவங்களையும் நாம வந்து எந்த விதத்திலும் கஷ்டப்படுத்திடக்கூடாதுன்றதுக்காக இதை சொல்லியிருக்கான்ற விஷயமா பார்க்கப்படுது. ரெண்டாவது, அவங்களுடைய ஃபேமிலிக்காகவும் அந்த இவருடைய தொண்டர்களுக்காகவுமே அதை சொல்லியிருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு முக்கியமான விஷயத்தை தான் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ என்ன சொல்லியிருக்காருன்றத நாம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஸோ இதுல முதலாவது நிபந்தனையா வந்து பாத்தீங்கன்னா பெண் போலீசாரிடம் மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும். பெண் போலீசார்ல போலீசார் ரெண்டு பேர்கிட்டயுமே மரியாதையா நடக்கணும் அப்படின்றத தெளிவுபடுத்தியிருக்காரு. அதுல முக்கியமான விஷயம், பெண் போலீசார் பணியில இருந்தாங்கன்னா அங்க வந்து விசில் அடிச்சுட்டோம் அவங்கள மட்டும் என்ன பண்ணிட போறாங்க. ஏன்னா ஆஹ் நம்ம சினிமால இருந்து வந்ததால ஸோ அதே பாணியில தான் அங்க வருவாங்க. ஸோ அவங்கள கொஞ்சம் கொஞ்சமா வந்து நம்ம வந்து அரசியல் வட்டத்துக்குள்ள கொண்டு வரணும்னா ஸோ கண்டிப்பா இதெல்லாம் தேவை அப்படின்னு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இது ஓகே தான். ஸோ அங்க இருக்கக்கூடிய லேடிஸ் கிட்ட மரியாதையா நடந்துக்கணும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா யாருமே மது அருந்தக்கூடாது. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். மது வந்து மாநாட்டிலே அருந்தக்கூடாது, மாநாட்டுக்கு வரும்போதும் அருந்தக்கூடாது, மாநாட்டை விட்டு வீட்டுக்கு போகும்போதும் அருந்தக்கூடாது, மது கடையிலே நம்ம வண்டி நிக்க கூடாது அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா சாலையில வரும்போது நம்மளுடைய அதாவது நம்மளுடைய வாகனத்தால மற்றவங்களுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது, எந்த இடையூறும் வரக்கூடாது. வாகனத்தை சாலையில நிறுத்தவே கூடாது. அங்க பாதுகாப்பு பணியில நமக்காக சப்போர்ட் பண்ணக்கூடிய காவல்துறை என்ன சொல்றாங்களோ, எங்க வண்டியை கேப்ப லோட் பண்ண சொல்றாங்களோ அந்த இடத்துக்கு வண்டியை வந்து நீங்க அங்க இருந்து போய் டம்ப் பண்ணமே தவிர அதை விட்டுட்டு தேவையில்லாம வண்டியை ரோட்ல இருக்கிறது, ஆஹ் வண்டியை வந்து சீக்கிரம் போகாம வந்து மற்றவங்களை வந்து காக்க வைக்கிறது, இதனால வந்து போக்குவரத்து இடையூறு அங்க ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஸோ இதனால ப பல அசம்பாவிதங்கள் நடக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால முக்கியமான பாயிண்ட் இது. ஸோ வாகனங்களை எங்க லொகேஷன் பண்ண சொல்றாங்களோ காவல்துறை அங்க லொகேஷன் பண்ணிடுங்க.
மாற்று கருத்து தெரிவிக்க வேணாம். டக்கு நம்ம ரோடை கிளியர் பண்ணி விட்டோம், ரோட்ல வந்து வாகனத்தை நிறுத்தக்கூடாது அப்படின்ற விஷயம் சொல்லியிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள், அதாவது ஒட்டுமொத்த அதிகாரிகள் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதாவது காவல்துறையா இருக்கட்டும், மற்ற பல்வேறு துறைகளை சார்ந்தவங்களும் கண்டிப்பா அங்க இருப்பாங்க அரசாங்கம். ஏன்னா ஒரு பெரிய மாநாடுன்றதுனால எல்லாருமே இருப்பாங்க. ஸோ எல்லா அதிகாரிகளும் உகந்த மரியாதையை கொடுக்கணும், யாரையுமே அவதூறா பேசக்கூடாது, யாருக்கிட்டையும் மரியாதை குறைவா நடக்கக்கூடாது அப்படின்றதான் தெளிவுபடுத்திருக்காரு. ஸோ அதிகாரிகளுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கண்டிப்பா கொடுக்கணும். யாரும் விசில் அடிக்கணும் ரொம்ப அமக்கலம் பண்ணுவாங்க, சரி அதுக்காக இதை சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி செய்யக்கூடாது அப்படின்றத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா கிணறு, ஆபத்தான பகுதிகள், அதாவது நீங்க வந்து அந்த மாநாட்டு பகுதியில நிறைய கிணறுகள் இருக்கு. ஸோ அதனால அங்க போறது, அங்க இருக்கிறது நீச்சல் தெரியாம தவறி விழுந்துட போறீங்க. ஸோ உங்களுடைய மாநாட்டுக்கு வரக்கூடிய தொண்டர்களின் உயிர் பாதுகாப்புக்காக இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸோ ஆபத்தான பகுதியில கொஞ்சம் சேஃப்டியா இருக்கணும், நீங்க கவனக்குறைவா இருக்கக்கூடாது அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காரு. இதுக்கு அடுத்தபடியா தான் ரொம்ப முக்கியமான விஷயத்த விஜய் சார் வந்து தெளிவா சொல்லியிருக்காரு. உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது இந்த விஷயம் தான். இதை ஃபாலோ பண்ணுவாங்களான்றது கேள்விக்குறி. ஆனா இந்த விஷயம் வந்து உண்மையா எனக்கும் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுல பைக் சாகசங்கள், அதாவது அவர் வரும்போது பைக்கை தூக்கி வீலிங் பண்றது, கொடியை வச்சுட்டு வீலிங் பண்றது, இந்த பைக் சாகசம் வந்து அந்த மெயின் ரோட்ல பண்ணுவாங்க. ஸோ போதுமான பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாமலும் அதை செய்யக்கூடிய விதத்துல அந்த சாலையும் இருக்காது. ஸோ அங்க வந்து பாத்தீங்கன்னா இதை பண்ணுவாங்க. இதனால பப்ளிக் நிறைய பேர் பாதிக்கப்படுவாங்க. அவரோட பைக் சாகசம் பண்றவர் பாதிக்கப்பட்டாலும் பப்ளிக் நிறைய பேர் இதனால பாதிக்கப்படுவாங்க. அவர் தவறி விழுந்தாருன்னா அவர் போய் நல்லா எங்கேயோ ஓரமா நின்று இருக்க மேல விழுவாரு, இல்ல ஓரமா நின்று இருக்கிற அவங்களுடைய தொண்டர்கள் மேலே விழுவாரு. அவங்களுக்கும் அடிப்படும், இவருக்கும் அடிப்படும், இவங்க ஃபேமிலியும் கஷ்டப்படும், அவங்க ஃபேமிலியும் கஷ்டப்படும். ஸோ இது மாதிரி விஷயம் இருக்கு. ஸோ இது மாதிரி வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு ஏற்கனவே ஒரு முறை. ஸோ அதை சுட்டி காட்டி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த தெளிவான முடிவு எடுத்திருக்கு. பைக் சாகசத்துல யாருமே ஈடுபடக்கூடாது, முடிஞ்ச வரைக்கும் பைக்கை எத்தனை வராம வந்தா கூட ஓகே தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு அந்த விஷயம். ஸோ அதனால பைக் சாகசம் யாரும் பண்ணக்கூடாதுன்றதை தெளிவா ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காரு. ஸோ அங்க இருக்கக்கூடிய ஆஹ் மருத்துவ குழு, தீயணைப்பு குழு வந்து இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கணும், அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கரெக்டா ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற விஷயமா சொல்லியிருக்காரு. ஸோ கடைசியா இறுதியா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பேருந்து, வேனு, இது மாதிரி நிறைய டெம்போ, இது மாதிரி நிறைய விஷயம் தான் நம்ம வருவோம். ஸோ அந்த வண்டிகள்ல எந்த அளவுக்கு ஆட்கள் வரணும்னு போ அரசோட அரசில் வந்து பதிவாயிருக்கும். ஒரு வண்டினா பத்து பேர் இருக்கணும், பதினோரு பேர் இருக்கணும், கார்னா நாலு பேர் இருக்கணும், மூணு பேர் இருக்கணும், ரெண்டு பேர் இருக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த அளவுல எந்த மாற்றமும் இருக்கும். அதிகப்படியான மக்களை பஸ்லயோ இல்லை வேன்லயோ வாரி போட்டு எடுத்துட்டு வரக்கூடாது. இது மூலியமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய விபத்து நடக்கும் வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சட்டம் ஒழுங்கு கெடவும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ரூல்ஸை ஃபாலோ பண்ணல அப்படின்ற மாதிரி விஷயமா பார்க்கப்படும். ஸோ இதுக்காக சரியான விதத்துல இருக்கக்கூடிய மக்களை சரியான விதத்துல இருக்கக்கூடிய வண்டிகளை கூட்டுவாங்க அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பா இந்த பதிவுல வந்து பாத்தீங்கன்னா விஜய் சார் சொன்ன இந்த எட்டு கண்டிஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலாவே ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயமா தான் பார்க்கப்படுது. அதுலயும் குறிப்பா வந்து குடிக்காம வரணும் அப்படின்னு சொல்றது சூப்பர். அதுக்கு அடுத்தபடியா பைக் சாகசம் அதுவும் சூப்பர் தான். மற்ற எல்லா விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நார்மலாவே அது ரொம்ப பெருசா நடக்காத விஷயங்கள் தான். அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் கரெக்டா பண்ணாங்கன்னா போதும், மாநாடு ரொம்ப சிறப்பானதா இருக்கும்.
ஸோ இந்த மாநாடு சிறப்பான முறையிலும் செம்மையான முறையிலும் வெற்றி பெறதுக்காக நம்ம சேனல் சார்பாக நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஸோ இந்த பதிவை கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். விஜய் சார் சொன்ன அந்த எட்டு கண்டிஷன் உங்களுக்கு ஓகேவா தான் ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்றேங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாருங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் ஒவ்வொரு மரக்கன்றுகள் உங்க சார்பாக நடப்படும் அப்படின்ற விஷயத்தை தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.